எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. பொதுவாகவே மண்டே எபிசோடில் உருப்படியாக ஒன்றும் இருக்காது. இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரே ஒரு ஃபைட்டை வச்சு ஒரு எபிசோட் ஃபுல்லாக ஓட்டி வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட் நைட் ஃபைட்லேருந்து வருவோம். நைட்டு சாண்ட்ரா உட்காந்து புலம்பிகிட்டு இருந்துச்சு. அவங்க புருஷன் வீட்டை விட்டு போனதுக்கு உலகத்தை விட்டு போயிட்ட மாதிரி ஒரு சீன் விட்டுச்சு இல்லையா? அந்த அரிய பெரிய சம்பவத்துக்கு திவ்யா தான் காரணம் வர இந்த மக்கள் சாண்ட்ரா நினச்சிக்கிட்டு இருக்கு. எனக்கு புரியவே இல்லை, இது பொம்பளைக்கு மூளை இருக்கா இல்லை களிமண் கூட இல்லாமல் எம்டியாக இருக்கா மூளை இருக்க வேண்டிய இடம்னே தெரில. திவ்யா எங்கே வந்தாங்க இங்கேன்னு எனக்கு புரியலை. அவர் திவ்யா கூட பேசி இந்த அம்மாட்ட 2 தடவை சண்டை போட்டார். அதுக்காக மக்கள் யாராவது எலிமினேட் பண்ணுவாங்களா பிரச்சனை? எனக்கு புரியவே இல்லை. அப்படி நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுது திவ்யா வந்து திவ்யாவுக்கு பெட்டியை வச்சுட்டு பெட்டியை கொடுக்க சொல்லி லெட்டர் வந்தது. அதனால கொஞ்சம் கபோர்டை க்ளீன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. திவ்யா வந்துச்சு, படப்படப்படன்னு ட்ரெஸ்ஸெல்லாம் தூக்கி மேலே போட்டு போயிடுச்சு. அப்பயும் திவ்யா என்ன சொன்னாங்கன்னா, நான் எடுத்து உள்ளே வச்சிடுறேன் அப்படின்ட்டு அவங்க ரொம்ப கன்சர்னோட தான் வந்தாங்க. உடனே உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும், இப்போ உனக்கு நான் போகணுமா, நீ என்ன பண்ணேன்னு சொல்லட்டா அப்படின்னு சொல்லுடி சொல்லு. என்னை கேட்டால் அந்த இடத்துல சாண்ட்ரான்றனால திவ்யா பேசாமல் போயிடுச்சு. இல்லாட்டி திவ்யா அதுக்கு மேலே கத்தக்கூடிய ஆள். சொல்ல சொல்லியிருக்கணும், நீ சொல்லு என்னதான் சொல்கிறேன்னு நான் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கணும். என்ன உன் புருஷன் உன்னை விட்டுட்டு போய் அவ கூட கள்ளக்காதலா பண்ணா எனக்கு புரியலை. திவ்யாவுக்கும் உன் புருஷன் எவிக்ஷனுக்கும் என்னம்மா சம்மந்தம், எப்படிம்மா நீ கனெக்ட் பண்ணுற, எனக்கு அது புரியவே இல்லைங்க. யாருக்காவது புரிஞ்சா சொல்லுங்கள். சாண்ட்ரா எப்படி அதை கனெக்ட் பண்ணுறாங்க? ஐயோ எனக்கு மரியாதை கொடுக்கவே வரல. நான் போன வீடியோலாம் கடுப்போடு போட்டேன், கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு பேச வேண்டியதாக இருக்குது. என்ன சம்மந்தம் இருக்குது திவ்யாவுக்கும் பிரச்சனையோட எவிக்ஷனுக்கும்? அவ்வளோ கத்துது சாண்ட்ரா, கத்து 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 திவ்யா இரிட்டேட் பண்ணி அமுச்சு விட்டுருச்சு நைட்டு. சரி, திவ்யாவுமே வந்து தேவையில்லாமல் ஒரு தியரியை ஃபார்ம் பண்ணாங்க. நம்ம 3 பேர் ஒன்றா இருந்தோம், போன வாரம் நம்ம 3 பேர் பிரிஞ்சுட்டோம், அதனால தான் மக்கள் வந்து பிரச்சனை அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு ஏதோ வளர்ந்தாங்க. அவங்க ஏதோ சம்வேர் யோசிச்சு ஆறுதலையே ஒரு மாதிரி வேறு வகையில் சொன்னாங்க. பட் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் நீ இப்படி பேசாத திவ்யா, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, நீ ஏதோ உளற, நம்ம கொஞ்சம் தெளிவானதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லி அமுச்சு விட்டுருந்துருக்கலாம். ஆனால் வன்மத்தை ஏன் கக்கணும்? நான் சொல்கிறேன் மக்களே, சாண்ட்ரா மாதிரி ஒரு ஆள் இருந்தால் லைஃப்பில் முன்னேறவே முடியாது. இத்தனை வருஷமாக இத்தனை திறமை இருந்தும் பிரஜினியே முன்னேறலை அப்படின்னு ஒரு ஒரு செகண்டும் சாண்ட்ரா ப்ரூஃப் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க அந்த வீட்டில். புருஷனை சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி அடுத்தவங்க மேலெல்லாம் தேவையில்லாமல் எரிச்சலை காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க புருஷன் போனதுக்கு 1000 காரணம் இருக்குது. அதை யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு மூளை இல்லைன்னா பரவாயில்ல. உங்கள் கூடவே சுற்றிட்டு இருந்த ஒரு பொண்ணை இவ்வளோ அசிங்கப்படுத்தணுமா சார்? திவ்யாவுக்கு நல்லா வேணும். போயும் போய் இந்த வன்மத்தோட சேர்ந்துக்கிட்டு தேவையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்கல்ல, தேவைதான். ஐயோ பாவமாக தான் இருந்தது சீரியஸாக. அடுத்த நாள் காலையில் விடியுது. இவங்க வினோத் ஏதோ காமெடி பண்ணுறாங்க, இவங்க எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கனி, சபரி, வியானா அதை உட்காந்து இவர் கலாய்ச்சிட்டு இருந்தார். வினோத் விக்ரம் பேசிகிட்டு இருந்தாங்க அப்போ. அதுக்கப்புறம் அமித் வந்து ஆதிரையை கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தார். அமித் வந்து என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு சுற்றிட்டு இருந்தாராமா. அப்போ ஆதிரை வந்து இவர் வேலையே செய்யலை, சும்மா தான் கிச்சனை சொல்கிறாங்கன்னு குறை சொன்னாங்க போல் இருக்கு. ஆதிரை இதை நிறைய பண்ணாங்க. ஒன்றுமே அவங்க ஒன்றும் உருப்படியாக கிழிக்கலை. இதில் அமித்தை குறை சொல்கிறது, சபரியை குறை சொல்கிறது, அப்படியே சிரிச்சுக்கிட்டே நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க, சும்மா தான் இருக்கீங்கன்னு சமையல் டீமில் சொல்லிட்டு போகிறது நிறைய பண்ணாங்க. ஸோ ஆதிரை செருப்படி வாங்கினா அது கரெக்டு தான், அது ஒன்றும் தப்பு கிடையாது. இதை வந்து அமித், வினோத், வியானா 3 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் அந்த மெயின் சண்டை ஆரம்பிக்குது. இதை நான் காலையிலே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், இருந்தாலும் திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன். அங்கே அரோரா வந்து கமருதீன் கிட்ட எதுவுமே பேசலை. ஒரு தட்டில் ஃபுட் இருந்தது, ஃபங்கஸ் வந்துட போது மூடி வைங்கன்னு மட்டும்தான் அமித் கிட்ட சொன்னாங்க. அதுக்கும் அரோரா 10 வாரமாக கிச்சன் டீமில் இல்லைங்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? நீங்கள் ஜென்ரலாக சொல்லுங்கள், 10 வாரமாக அவங்க கிச்சன் டீமில் இல்லை, கிச்சன் டீமில் போடுங்கன்னு ஜென்ரலாக சொல்கிறது வேறு. ஏன்னா அந்த வேலையை 2-3 வாரம் முன்னாடி வியானா தான் சொல்லிட்டு இருந்தாங்க, பார்வை வெஷன் வாஷிங்கில் போடுங்க சம்திங் ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி வியானாவை குக்கிங்கில் போடுங்கன்னு கூட யாரோ சொன்னாங்க, திவ்யா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். திவ்யாவுக்கு வியானாக்கு அந்த மாதிரி இஷ்யூலாம் ஆச்சு. அந்த மாதிரி ஜென்ரலாக சொன்னால் பரவாயில்ல. அவங்க சொன்ன வார்த்தைக்கு இவர் சொன்ன கமெண்ட் சம்மந்தமே இல்லாதது. பட் அதுக்கு வியானா அதுக்கு அரோரா டென்ஷனே ஆகலை. ஆமாம்ப்பா நான் இல்லை இப்போ என்ன விளையாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருந்தாங்க. ஓ, இவர் ட்ரிகர் பண்ணிகிட்டே இருந்தார். இவங்க ட்ரிகர் ஆகலன்னொடனே அடுத்து தாவறாரு. இந்த 10 வாரம் கிச்சன் டீமில் இல்லைங்கிறதுக்கு அரோரா ட்ரிகர் ஆகலை அப்படின்னோடனே அடுத்து நீ 10 வாரம் ஒன்றுமே பண்ணாமல் வந்துட்ட, முதல் 5 வாரம் ஒன்றுமே பண்ணல, ஆமாம் ஒன்றுமே பண்ணல, அப்போயே ட்ரிகர் ஆகலை. அடுத்து இப்போ ஆறு கமருதீன் பேரை வச்சு வச்சு வந்துட்டேன் அப்படிங்கும்போது அங்கே தான் லைட்டாக அரோராக்கு ட்ரிகர் ஆகுது. உங்கள் பேரை வச்சு நான் ஏன்டா வரணும் அப்படின்னு. நீ அப்படி தான் வந்தேன், நான் என்ன வேணாலும் சொல்லுவேன், உன்னால் நல்லா விளையாடுற எத்தனை பிளேயர் போயிட்டாங்க, டேரக்டர் பிரவீன் போயிட்டார், நம்ம பிரவீன் போயிட்டான், துஷார் போயிட்டார். இது ஆக்சுவலாக ரொம்ப பெருசாக போச்சு. நான் எனக்கு பிரவீன் போனதுக்கும் எனக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு இவங்க கேட்டால், அரோரா கேட்டால் பதிலை பாருங்கள், பிரவீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது ஒரு பதிலா? பிரவீன் போன வாரம் நாமினேஷன்லேயே இல்லைடா அப்படின்னு கத்துறாங்க அரோரா. அதெல்லாம் இல்லை, எனக்கு பிரவீனை ரொம்ப பிடிக்கும், பயங்கர டேலண்டடான ஆள். அந்த வீக் வந்து யார் பேமெண்ட்டுக்காக வந்திருக்காங்கன்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, எல்லாரும் அரோரா தான் சொன்னாங்க, நீயும் ஒத்துக்கிட்ட, ஆனால் பிரவீன் போயிட்டான். இதுக்கு அரோரா என்ன பண்ணுவாங்க? என்ன தெரியுமா, கமருதீனுக்கு ஏதோ ஒன்று பேசி அரோராவை ஹர்ட் பண்ண அவர் முடிவு பண்ணிட்டார். ஏன்னா அரோரா ஆதிரையோடு சேர்ந்தது கமருதீனுக்கு பிடிக்கல, அதை தான் அடுத்த கான்வர்சேஷனில் பேசியிருப்பாங்க. ஸோ இஷ்டத்துக்கு வார்த்தையை விடுறாரு. ஆனால் எனக்கு என்னென்னா, நான் காலையில் அரோரா சப்போர்ட் பண்ணி வீடியோலாம் போட்டேன். ஆனால் பார்த்தா அரோராவே போய் காலில் விழுந்துருச்சு. இவ்வளோ அசிங்கமாக பேசுகிற ஒரு ஆள்கிட்ட அரோரா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க ரெடியாக இருக்கும்போது நாம ஏன் சப்போர்ட் பண்ணணும்? நான் நடந்ததை மட்டும் சொல்கிறேன். இவர் இத்தனையும் பேசினோடனே உடனே மேடம் அழுக வந்துருச்சு. அழுதுகிட்டு போய் வெளியில் உட்காந்தோடனே விக்ரமன் சமாதானப்படுத்துறாரு. அவனை வந்து கேம் விளையாடுறேன், நீ வந்து ஃப்ரெண்டு இல்லைன்னு சொல்லிட்ட, அவன் கேம் விளையாடுறேன், உன்னை ஹர்ட் பண்ணுறேன் டேரெக்டாக சொல்லிட்டு தான் பண்ணுறான், நீ ஹர்ட் ஆகாத, உடஞ்சி போகாத அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. அவர் மேலே சாஞ்சு அழுதுட்டு அப்புறம் போய் கன்ஃபெஷன் ரூமில் உட்காந்து ஒரு 1.5 மணி நேரம் உட்காந்து Bigboss எல்லாம் மோட்டிவேட் பண்ணி அனுப்புனா மேடம் வந்து உட்காந்து கமருதீன்ட்ட மறுபடியும் மொக்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வேலையெல்லாம் விட்டு போட்டு Bigboss உட்காந்து அரை மணி நேரம் இந்த அம்மாவுக்கு அட்வைஸ் வேறு. பிக் பாஸை பார்த்தா கேடக்கு இருக்க மாதிரி தருதா இவங்களுக்கு என்னன்னு எனக்கு தெரியல சீரியஸாக. கமருதீன் வந்து உட்காந்து நீ என்ன இருந்தாலும் ஆதரை கூட போயிருக்கக்கூடாதுல்ல அரோரா, எனக்கு கஷ்டமாக இருக்கும்ல, நீ வந்து தப்பான இடத்துல சேர்றதான் நான் உனக்கு அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்னு. உடனே அதுக்கு வந்து வினோத்தும் வந்துட்டார். ஆமாம் ஆமாம், நீ வந்து கமருதீன் பாரதின் சேருமோ சொன்னல, அதே மாதிரி கன்சர்னில் தான் நாங்களும் சொல்கிறோம் அப்படின்னு இது உருட்டு உருட்டு உருட்டாங்க. இதுக்கு முன்னாடி அரோரா சண்டை முடிச்சுட்டு அரோரா போனதுக்கப்புறமும் இவர் கமருதீனும் வினோத்தும் சேர்ந்து ஆதிரையை போட்டு கற்று கற்றுன்னு கத்திட்டு இருந்தாங்க. ஆதிரையை கத்துறதை நான் கமெண்ட் அடிக்கவே விரும்பலை.
ஏன்னா ஆதிரை வந்து அவுட் சைட் கேம் தான் விளையாண்டாங்க. வெளியில் போன ஒருத்தவங்களோட கேம் எடுத்து விளையாடுறது அது அசிங்கமாக இருக்குது கமருதீன் அப்படின்னு சொல்கிற ஆதிரை திவாகர் பேர் எடுத்து விளையாண்டாங்க வினோத்துக்கு எதிராக. ஸோ ஆதிரைக்கு சப்போர்ட் பண்ண முடியாது. ஆனால் அந்த கோவத்தை கமருதீனும் வினோத்தும் காட்டுற விதம் இருக்குல்ல, எனக்கு அது பிடிக்கலன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் பாயிண்ட் கரெக்டாக சொல்லுங்கள், தப்பாக சொல்லுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள். ஒரு கேமராக்கு முன்னாடி போய் சொல்லி சி இவளெல்லாம் ஏன் உள்ளே விட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் திவாகருக்கும் என்ன வித்தியாசம்? நீங்கள் திவாகரை கலாய்ச்சப்ப அவர் சரியில்லை கலாய்ச்சா பரவாயில்லன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணவங்க எல்லாம் நீங்கள் தனியாக விளையாடும்போது இவ்வளோ கேவலமாக விளையாடுறீங்களே, அப்போ அவர் சொன்னது கரெக்டுன்னு யோசிக்கிற அளவுக்கு ஒன்று பண்ணுறாரு வினோத். நான் திவாகர் சப்போர்ட் எந்த ஜென்மத்திலையும் பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு அவர் அடிச்சுட்டு சுத்தமாக பிடிக்காது. பட் வினோத்தும் ஈக்குவலி மோசமாக இருக்காருன்னு நான் சொல்கிறேன். கேமரா முன்னாடி போய் நின்னுட்டு அவ்வளோ அசிங்க அசிங்கமாக பேசுகிறார். பாயிண்ட்டு பேசுங்களேன், மெச்சூர்டாக பேசுங்களேன், ஏன் அசிங்கமாக பிஹேவ் பண்ணுறீங்க? குழாயடி சண்டை மட்டும்தான் போட தெரியுமா? எல்லாரும் எபவ் 30 எபவ் 20 எல்லாரும், ஒரு சிலர் முக்கால்வாசி வினோத், விக்ரம், கமருதீன்லாம் எபவ் 30. எங்கே மெச்சூரிட்டி, பேசிக் மெச்சூரிட்டி எங்கே? ஒரு மாதிரி ஆடி காமிக்கிறது, டான்ஸ் ஆடி காமிக்கிறது, மார்க் பண்ணி காமிக்கிறது, இதெல்லாம் தான் மெச்சூரிட்டி அவங்க வயசுக்கு. அவ்வளோ சொல்கிறாங்கல்ல, மார்க் பண்ணாதீங்க, டீசெண்டாக இருங்க டீசெண்டாக இருங்கன்னு வாரம் வாரம் சொல்கிறாரு விஜய் சேதுபதி. அப்படி கூட கூட கத்தாதீங்க, பேசாதீங்க, பாயிண்ட்டை வைங்கன்னு சொல்கிறாரு. Bigboss சொல்கிறாங்க, கெஞ்சுறாங்க. தரம், அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸோட தரம் அவ்வளோதான். இவங்க என்ன தான் தலையில் நின்று தண்ணி குடித்தாலும் எப்படி கத்துனாலுமே ஒருத்தவங்களோட அடிப்படை கேரக்டரை மாற்ற முடியாது. அவங்க எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க அந்த வீட்டில். ஒருத்தருக்குமே பேசிக் மேனர்ஸ் கூட தெரியலை. ஒன்று சைலண்ட்டாக விஷமத்தனம் பண்ணுறாங்க, இல்லைன்னா காய்ச்சி மூச்சுன்னு கத்தி தப்பு தப்பாக கத்துறாங்க, பேசுகிறாங்களே ஒழிய பாயிண்ட்டாக ப்ராப்பராக அங்கே பேசுகிறதுக்கு யாருமே இல்லை. நீங்கள் அந்த மாதிரி ஆளுங்களை தான் தூக்கிட்டு வந்து உள்ளே போட்டிருக்கீங்க. மெச்சூரிட்டியே இல்லாமல் என்ன இன்டர்வியூ எடுத்தீங்க, என்ன பண்ணீங்க, ஒன்றுமே தெரியல. எல்லாருமே கத்துறதுல தான் குறியாக இருக்காங்களே ஒழிய ஒரு பாயிண்ட்டை ப்ராப்பராக வைக்கிறதுல யாருமே குறியாக இல்லை. இதில் என்ன இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமாக இருந்த அரோராவும் கமருதீனும் கபால்னு சேர்ந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது, பேசி ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணாங்க. அப்புறம் அரோரா சொல்லிச்சு, நம்ம கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம், வெளியில் போய் நம்ம ஜாலியாக இருக்கலாம், இங்கே இருக்க வரைக்கும் கேம் விளையாடுவோம், இனிமேல் இதை சொன்னால் டென்ஷன் ஆக மாட்டேன், எனக்கு Bigboss அட்வைஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டி அந்த விஷயத்தை முடிச்சிருச்சு. இப்போ அங்கேருந்து நேராக கமருதீன் வெளியில் வராரு. வெளியில் யார் யார்? பார்வதி, சாண்ட்ரா, அமித் 3 பேரும் ஏற்கனவே அரோராவை பற்றி பக்கம் பக்கமாக கம்ப்ளைண்ட் தான் பேசிகிட்டு இருக்காங்க. அமித் வந்து நான் அந்த பார்த்தசாரதி வேஷம் போட்டிருந்தப்ப அரோரா என்னை பார்த்து சிரிச்சா எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அரோரா மட்டும் தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்காரு. இவர் கமருதீன் வந்த உடனே அவரும் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு அதையே தான் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. 10 வாரமான கிச்சன் டீமில் இல்லை, அது அவங்க தப்பு இல்லை, கிச்சன் டீமில் இல்லை எனக்கு அலர்ஜி இருக்குன்னு சொல்லிட்டு இவ போய் போய் பாத்ரூம் டீமில் உட்காந்துக்கிறா அப்படின்னா யாரோ ஒரு கேப்டன் அதை ஸ்ட்ராங்காக அவங்கள போட்டிருந்துருக்கணும், நீ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு. அவங்க யாரும் பண்ணலை, அவங்களோட திறமை ஏமாத்துறது ஏமாற்றி பொழைச்சி போயிட்டாங்க. உனக்கு ஏன்டா வலிக்குது வேகுதுன்னு இருக்கு நம்மளுக்கு. எவ்வளவோ நேரம் பார்வதி வேலை செய்ய மாட்டேன்னு போலையா, பார்வதி சொல்லுது நானும் உளுந்து உளுந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், அவள் வேலையே செய்யாமல் இருக்கா, நீ என்னமா கிழிச்ச, உன்னை வேலை செய்ய வைக்கிறதுக்கு அங்கே இருக்கிறவங்க எவ்வளோ திண்டாடி சீரழிஞ்சாங்க நாங்கள் பார்க்கலையா, ஒன்றும் தெரியாத மாதிரியே உருட்ட வேண்டியது. சாண்ட்ராவும் அதே தான் உட்காந்து பண்ணவே இல்லைடா, பாத்ரூமில் கூட அவள் க்ளீன் பண்ணலடா அப்படின்னு குறை சொல்லிட்டு இருக்குது.
சரி, அரோராக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா பெருசாக ஒன்றும் இல்லை. அந்த பொண்ணு கமருதீன் வேண்டி இருக்குது, என்ன நடந்தாலும் அந்த பொண்ணு கமருதீன்ட்ட போய் விழுகுது. அப்படிங்கும்போது நம்ம எதுக்கு அது சார்பாக சப்போர்ட் பண்ணணும்? ஸோ அந்த இடத்துல அந்த சண்டை, இன்றைக்கி நடந்த சண்டை அர்த்தமே இல்லாத சண்டை. ஏன்னா அதோட செகண்ட் ஹாஃப் அப்படி தான் முடிஞ்சது. கொஞ்சம் கூட அர்த்தம் இல்லாத, கொஞ்சம் கூட பேஸ் இல்லாத, தேவையே இல்லாத ஒரு ஆணி இன்றைக்கி பிடுங்கப்பட்டது அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் கேப்டன்சி டாஸ்க் ஒரு 2 மணி நேரம் போச்சு மக்களே. செம்ம ஜாலியாக போச்சு, பயங்கர ஜாலியாக போச்சு. சீரியஸாக விக்ரம் விளையாண்டதாகட்டும், திவ்யா விளையாண்டதாகட்டும், செம்ம ஃபன்னியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. கனி கூட ஒரு இடத்தில் பார்வதி இல்லாமல் டாஸ்க் நடந்தால், பார்வதி கமருதீனையும் சேர்த்துக்கங்க, பார்வதி கமருதீன் வினோத் சாண்ட்ரா இவங்க 4 பேரும் இல்லாமல் ஒரு டாஸ்க் நடந்தால் அது எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்த்தோம். சூப்பராக போச்சு. அப்புறம் இதில் இன்னொரு ஒரு உருட்டு நிறைய பேர் உருட்டிட்டு வருவீங்கன்னு தெரியும். விக்ரம் வந்து இவர் சுபீட்டை வந்து தொடாதன்னு சொல்லி சொல்லிட்டாங்க, அதனால தான் சுபி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. விக்ரமை தள்ள முடியாமல் தான் சுபி பண்ண. விக்ரம் சொன்னது உண்மை தான். பட் அவர் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தார், ஏன் விட்டுறேன் ப்ளீஸ், விட்டுறேன் ப்ளீஸ் அப்படின்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருந்தார். சுபி விலகி போனதுக்கு காரணம் இவரை தள்ள முடியல, பயங்கர வெயிட்டாக இருக்கார், ஒரு தள்ள முடியலன்னு சொல்லிட்டு வேறு யாராவது சிம்பிள் டார்கெட்டாக ஆதிரை மாதிரி ட்ரை பண்ணலாம். அவங்க போகும்போது பஸ்ஸர் அடிச்சிருச்சு. இதை அவங்க வீட்டுக்குள்ள வந்து எக்ஸ்பிளைனும் பண்ணாங்க, அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா சுபி விட்டு கொடுக்கக்கூடிய ஆள் இல்லை, கேப்டன்சி டாஸ்கில் தோற்றுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அவங்க கொஞ்சம் சிம்பிளான ஆளாக தான் உருட்டி விட்டுருப்பாங்க. விக்ரம உருட்ட முடியலன்றதுனால தான் போனாங்க. கனியும் அதனால தான் போனாங்க. ஏன் விக்ரமே அமித் கிட்ட போகல ஃபர்ஸ்ட் டாஸ்கில், அமித்த முடியலன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வேற யாரையோ கனிக்கிட்ட தான் போய் பிடுங்கினாரு ஃபர்ஸ்ட் டைம் நடக்கும்போது. அதே தான் இங்கேயும் ரிப்பீட் ஆச்சு. அவர் விளையாட்டுக்கு பேசிகிட்டு இருந்தார், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இது போச்சு. எல்லாம் சூப்பராக விளையாண்டாங்க. அமித் கேப்டன், ஆதிரை செமையாக விளையாண்டாங்க. ஆனால் டொங்குன்னு விழுந்து மண்டையில் அடிச்சுக்கிட்டாங்க. பாவம் விக்ரம் மேலே மரம் ஏறுற மாதிரி ஏறி அப்படியே விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அமித் வந்து டீம் எல்லாம் பிரித்தார். அரோரா வந்து கிளீனிங் டீமில் அரோரா சபரியை மட்டும் போட்டு விட்டார். வேலை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயத்தில் போட்டு விட்டார். பட் அரோரா வந்து குக்கிங்கில் போடுவாங்கன்னு ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்த பார்வதி கொஞ்சம் பல்பு தான். குக்கிங்கில் 6 பேரை போட்டு விட்ருக்காரு, வெசல் வாஷிங்கில் 4 பேரை போட்டு விட்ருக்காரு. இதுக்கும் பாத்ரூமுக்கும் ஹவுஸ் கிளீனிக்கும் 2 2 பேர் தான் போட்டிருக்காரு. கஷ்டம், எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரில, பார்ப்போம். அது ஏதாவது பிரச்சனை வருமானு தெரியல நம்மளுக்கு. ஸோ கேப்டன்சி டாஸ்க் முடிச்சது, கேப்டன் வந்தாச்சா. இதுக்கப்புறமா சாண்ட்ராவோட புரணி பேசும் நேரம் அப்படின்னு நம்ம ஒரு டைட்டிலே வச்சுக்கலாம். போய் உட்காந்து கேமரா கிட்ட ஐயோ என் புருஷன் என் புருஷன் அழுதுகிட்டு இருந்துச்சு. வந்து ரம்யா சமாதானம் பண்ணும்போது கொஞ்ச நேரம் என் புருஷன் அப்படி என் புருஷன் இப்படி, நான் பிஆர் டீம் வைக்கல, என்கிட்ட காசு இல்லைன்னு சென்டிமெண்ட் ட்ராமாவாக போட்டுட்டு ஒரு சென்டிமெண்ட் பேசும்போது வன்மத்தை கக்க முடியுமா? சாண்ட்ராவால் முடியும். சொல்லுது, இந்த கனி கிட்ட போகவே எனக்கு பிடிக்கல, அதெல்லாம் ஒரு பொம்பளையா வந்து பேசுது. அதாவது ஆறுதல் சொல்ல போன கனிக்கு இந்த பட்டம் கொடுக்குது இந்த சாண்ட்ரா. அந்த விக்ரமும் சுபி எல்லாம் வந்து பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் பேசலடி இப்போ யார் அழுதா? நேற்று நைட்டு நான் அழுதுட்டு இருந்தப்ப யாருமே வரல. இன்னைக்கு காலையில் ஒரு ஒருத்தராக வந்து வருதுங்க. மரியாதையை பார்த்துக்கங்க, நான் சொல்கிற மாதிரி வரதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அங்கே சாண்ட்ரா மேடம்.
என்னன்னா எல்லாருமே நைட்டு போனால் இவங்களுக்கு தொந்தரவு இருக்கும். ஏன்னா திவ்யா போன திவ்யாவை என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கன்னு எல்லாரும் பார்த்தாங்கல்ல. காலையில் போய் 2-3 வாரத்தை ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கு தான் அது இது அதுங்க இதுங்கன்னு அக்ரிடையில் பேசிகிட்டு இருக்குது சாண்ட்ரா. இதுக்கப்புறம் போய் ஒரு ஒரு சோஃபாவில் உட்காருது நம்ம பார்வதி மேடம் வராங்க. அப்புறம் அடுத்த வன்மத்தை கக்க வேண்டாமா திவ்யா மேலே. அவெல்லாம் ஒரு ஆளா, அவ கூட போய் உட்காந்து பேசிதான் என் புருஷன் போயிட்டாரு, புரியல அப்படிங்கிற மாதிரி இருந்தது நம்மளுக்கு. ஏமா திவ்யா பாட்டுக்கு திவ்யா நல்லா தானம்மா பேசிகிட்டு இருந்துச்சு உன் புருஷன்ட்ட, நீயும் நல்லா தானம்மா பேசிக்கிட்டு இருந்த. ஆக்சுவலாக இவங்களோட பிரச்சனை என்னன்னு நான் சொல்கிறேன். சாண்ட்ராவோட பிரச்சனை என்னென்னா, பிரஜின் வந்து துண்டிக்கப்பட்டதுன்னு கட்டிட்டாரு சாண்ட்ராக்கு, இவங்க நீட்டிக்கப்பட வேண்டும் திவ்யா கட்டிட்டாரு. சாண்ட்ரா என்ன நினச்சிட்டாங்க, பொண்டாட்டியை விட்டு விட்டு திவ்யாவிடம் போனதால் பிரஜின் மேல் ஒரு கள்ளக்காதல் மாதிரி இமேஜ் ஃபார்ம் ஆகிருக்கும், அதனால அவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான படு கேவலமான தரக்குறைவான மக்கள் மேலே ஒரு தாட் ப்ராசஸில் போயிட்டாங்க. லிட்ரலி சொல்கிறாங்க மக்களே, மக்கள் தப்பாக முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுது. ஆதிரி அந்த வார்த்தையை சொல்றதுக்காக நம்ம எவ்வளோ கோவப்பட்டோம். சாண்ட்ரா சொன்னால் மட்டும் தப்பு இல்லையா? மக்கள் தப்பாக முடிவெடுத்துட்டாங்களா? அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மக்கள் முடிவே இல்லை. அப்படி எடுத்தாலும் குறை சொல்கிறதுக்கு நீ யாருடி அப்படின்னு இருக்கு எனக்கு. உட்காந்து வன்மம், கொஞ்ச நேரம் திவ்யா மேலே வன்மம், அதுக்கப்புறம் நீங்கள் லைவ்ல இப்போ 1 ஹவரில் பார்க்காதது அடுத்து விக்ரம் மேலே வன்மம். விக்ரம் கப்புள் கேம் கப்புள் கேம்னு சொன்னார். அப்புறம் என்கிட்ட காலையில் வந்து கப்புள் கேம் இல்லைன்னு சொல்கிறாரு. அவர் ஏதோ ஆறுதலுக்கு சொல்லியிருப்பார் போல் இருக்கு, அதை பிடிச்சிக்கிச்சு. அவர் கப்புள் கேம் கப்புள் கேம்னு சொன்னதுனால தான் அதில் அதை வந்து இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணுங்கிறதுக்காக பிரஜன் அப்படி பண்ணார். நான் அந்த மாதிரி துண்டிக்கப்பட்டது இது பண்ணி கொடுத்தாரு. எவ்வளோ வருத்தத்தோடு அவர் பண்ணியிருப்பார் தெரியுமா, எவ்வளோ சோகத்தோடு அவர் பண்ணியிருப்பார் தெரியுமா அப்படிங்குது. எனக்கு புரியவே இல்லை. அவங்க கப்புள் கேம் விளையாடக்கூடாது தானே, அதை தானே பண்ணார் பிரஜின். இதை விக்ரம் சொன்னால் என்ன, யார் சொன்னால் என்ன? கப்புள் கேம் விளையாடக்கூடாது, நீங்கள் தனித்தனியாக தான் விளையாடுறோம். அப்போ சாண்ட்ரா என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் பாட்டு கப்புள் கேம் விளையாண்டு ஒன்றாவே போயிருப்போம், இவங்க எங்களை பிரித்து விட்டு பிரச்சனை எலிமினேட் பண்ணிட்டாங்க, நீங்கள் ஒன்றாவே வெளியில் போயிருப்பீங்க, கேமில் ப்ரொசீட் ஆகலாம் போயிருக்க மாட்டீங்க. சாண்ட்ரா மேடம், உங்கள் புருஷன் இன்னும் கேவலமான பேரோடு போயிருப்பார் வெளியில் அவங்க கூட விளையாண்டுருந்தாருன்னா. விக்ரம் உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு கப்பல் கேம்னு சொல்லி. ஒருவேளை விக்ரம் சொல்லி உண்மையிலே பிரஜின் பிரிஞ்சிருந்தா கூட விக்ரம் உங்களுக்கு நல்லது தான் பண்ணியிருக்காரு. பிரஜின் உங்களை விட்டு பிரிஞ்சு வந்து 2 வாரம் கேம் விளையாண்டதுனால தான் நல்ல பேரோட வெளியில் போயிருக்காரு. அதை விட்டுட்டு என் பொண்டாட்டி கொண்டு நான் தான் வருவேன் நெஞ்சு நிமித்திட்டு வந்தார்ல முதல் 2 வாரம், நாங்கள் கோ கண்டஸ்டன்ட் தான் இருந்தாலும் நான் வருவேன் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டிட்டு இருந்தார் தெரியுமா. உங்கள் கூட நின்றுக்கிட்டு எஃப்ஜேவோட ஃபேமிலியெல்லாம் தப்பாக பேசிக்கிட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு கேவலமான ஒரு கேம் விளையாண்டார்ல, அந்த கேமோடையே போயிருப்பார் உங்களை விட்டு பிரிஞ்சு விளையாட ட்ரை பண்ணல அப்படின்னா. ஏங்க எல்லாமே ஒருத்தங்க தப்பாக புரிஞ்சுக்க முடியுமா? எனக்கு எல்லாமே தப்பு, எல்லாம் ஒரு ஸ்டார்ட் டு எண்டு சாண்ட்ரா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அத்தனையுமே தப்பு.
அங்கே என்னங்க கேம் தானேங்க விளையாடுறாங்க. இவங்களுக்கு எதிராக கனி இவங்க விக்ரம்லாம் விளையாடுறாங்கன்னு இருக்கட்டும், அது கேம் தானே, அதை தானே விளையாடணும். அங்கே உங்கள் கையிலையும் உங்கள் புருஷன் கையிலையும் கோப்பையை கொடுக்கறதுக்கு யாரும் உள்ளே வரல சாண்ட்ரான்னு யாராவது போய் சொல்லுங்கள் தயவு செஞ்சு. இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற யாராவது உள்ளே போய் சாண்ட்ரா மண்டையில் நாலு தட்டி தட்டி அதை சொல்லணும். உங்கள் கையிலையும் உங்கள் புருஷன் கையிலையும் கோப்பையை கொடுக்க மாட்டாங்க, கேம் விளையாடுவாங்க, நீங்களும் விளையாடுங்க அப்படின்னு. சாண்ட்ராக்கு கேமே விளையாட தெரியலைங்க. நான் சீரியஸாக சொல்கிறேன். அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அடுத்தவங்க மேலே வன்மத்தை கொட்டுறது மட்டும்தான். இவங்க கெட்டவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க கெட்டவங்கன்னு எல்லாரும் பிராண்ட் பண்ணிட்டே உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு அது மட்டும்தான் தெரியுது. பாருவை விட ஒரு படி மேல் மோசம். பாரு மலைக்கு மேலே உச்சாணி கும்பல மோசம்னா அதுக்கும் மேலே ஏதாவது ஒரு பாயிண்ட் இருந்ததுன்னா அதான் சாண்ட்ரா. பாரு உட்காந்து ஏற்றி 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 விடுது. ரம்யா என்ன பண்ணுறது தெரியாமல் கூட உட்காந்து சிஞ்சா கடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா அது அங்கேயும் போக முடியாது இங்கேயும் போக முடியாது இல்லையா? உட்காந்து இவங்களுக்கு சிஞ்சா கடிச்சுன்னு உட்காந்துன்னு இருக்குது ரம்யா. இதுக்கப்புறம் நாமினேஷன் ப்ராசஸ். அந்த 8 பேரில் பார்வதியை தவிர மீதி 7 பேர் நாமினேட் ஆகிட்டாங்க. அதாவது வினோத், சபரி, கம்ருதீன், சாண்ட்ரா, எஃப்ஜே, ரம்யா மற்றும் வினோத். எனக்கு என்னென்னா ரம்யா பார்வை நாமினேட் பண்ணாங்க. ஒரு ஓட் வந்தால் போன வாரம் வரைக்கும் எடுத்த Bigboss ஏன் இந்த வாரம் எடுக்கலை? போன வாரம் வரைக்கும் எடுத்தீங்கல்ல, அப்போ வாரம் வாரம் ஒரு ஓட் கணக்கு நாங்கள் நினச்சிட்டு உட்காந்துட்டு இருப்போம். உங்கள் இஷ்டத்துக்கு போடாம விட்டுருவீங்களா பார்வை? பர்பஸ்ஃபுல்லாக எதுக்குங்க அந்த பார்வதியை காப்பாற்றுறீங்க? எப்படி அவங்க ஆல்ரெடி டைரக்ட்லி நாமினேட்டடு. டாஸ்க் லெட்டரே அப்படி தான் படித்தாங்க. ஜெயிக்கிற டீம் வந்து நாமினேஷன் ஃப்ரீ, தோக்கிற டீம் டைரக்ட்லி நாமினேட்டட்னு டாஸ்க் லெட்டர் படிச்சிங்கல்ல. நாங்கள் பார்த்த நாங்கள் பைத்தியமா அப்படின்னு கேட்குறேன் நான். அதுக்கு ஒரு நாமினேஷன் ப்ராசஸ் வச்சதே தப்பு. அதில் இவங்கெல்லாம் பாருக்கு போடாமல் விட்டாங்கன்னு ஒரு ஓட்டு தான் பாருக்கு வந்ததுன்னு பார்வதியை காப்பாற்றுறீங்க. எதுக்கு? நீங்கள் எப்படியும் பார்வதிக்கு ஓட்டு வரப்போகுது. அப்படியே ஓட்டு வரலை அப்படின்னா கூட நீங்கள் யோசிக்கிறவங்கள தான் எலிமினேட் பண்ண போகிறீங்க. ஒரு கான்ட்ரவர்சி க்ரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காகவே பார்வதியை காப்பாற்றுறாங்க. இல்லை ஒருவேளை பார்வதி வந்து நல்ல பேர் வரட்டும், வீட்டில் இருக்கிறவங்க யாருமே நாமினேட் பண்ணலன்னு நினச்சி எல்லாருக்கூடயும் நல்லா பழகட்டும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. சரி, பார்வதி ஃபைனல்ஸ் வரப்போகிறாங்க, அது நம்ம எல்லாருமே எழுதி வச்சுக்கலாம். ஃபைனல்ஸ் வரப்போகிறாங்க, ஜெயிக்க போகிறாங்களா இல்லையான்றது இன்னும் 2-3 வாரத்தில் கேம் போகிறத வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா இப்போதைக்கு ஓட் பேக் வினோத்துக்கு தான் அதிகமாக இருக்குது. வினோத்தோட சீப்பஸ்ட் கேரக்டரும் இன்றைக்கி வெளியில் வந்துருச்சு. அவர் ஆடின ஆட்டம் நல்லாவே இல்லை. கமருதீன் அரோராக்கு பண்ண தப்பை நீங்கள் கேட்டிருக்கணும். நீங்கள் ஆதிரையை திட்டுங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஏன்னா ஆதிரை ரொம்ப மோசமாக தான் கேம் விளையாடுறாங்க. உள்ளே வந்து அவங்களும் வந்து குத்திட்டே இருக்காங்களே ஒழிய ஃப்ரெஷ் கேம் விளையாட மாட்டேங்கிறாங்க. பர்டிகுலராக எஃப்ஜே வினோத் கிட்ட மற்றவங்கள்ட்ட விளையாடுறாங்க. பட் பர்டிகுலராக இவங்க 2 பேர்கிட்டயும் அவங்க ஃப்ரெஷ் கேம் விளையாடல. அப்படிங்கும்போது நீங்கள் சொல்கிறது தப்பு இல்லை, பழசை எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் அரோராவை கன்சோல் பண்ணாமல் அரோராவை வச்சு ஆதிரையை அடித்ததில் வினோத் இன்க்ளூட் ஆகும்போது வினோத்தோட டர்ட்டி மைண்டும் வெளியில் வந்துருச்சு. இவ்வளோ நாள் கழிச்சு எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு. அப்போ அவர் தான் டாப்பில் இருக்கார் ஓட்டிங்லன்னா இது மாறுமா மாறாதா இன்னும் 5 வாரத்தில் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியலை. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நாமினேஷன் முடிஞ்சது, இவங்க எல்லாரும் நாமினேஷனில் இருக்காங்க. பார்வதிக்கு ஒரே சந்தோஷம், போய் எல்லாருக்கும் ஸ்வீட் ஊட்டிகிட்டு இருந்தாங்க.
அவ்வளோதான். அதுக்கப்புறமா சாண்ட்ராவும் ரம்யாவும் உட்காந்து நீ 6 வாரம் நான் 8 வாரம் நினச்சோ பேசிட்டு உருட்டிகிட்டு இருந்தாங்க. அதோடு முடிஞ்சது. அதுக்கு மேலே இன்றைக்கி லைவில் தேடுற மாதிரி ஒன்றும் இல்லை, 1 ஹவர்லேயும் தேடுற மாதிரி ஒன்றும் இல்லை. இதில் லைவில் நடந்ததை நான் நிறைய சொல்லலைங்க. ஏன்னா நம்ம ஒன்று சொல்கிறோம், சம்மந்தமே இல்லாமல் அவங்க எல்லோரும் ஒன்று குடிக்கிறாங்க. அப்புறம் சொல்லி என்ன பண்ணுறது? அதுவும் அரோராலாம் போய் கமருதீன்ட்ட திருப்பி உட்காந்து சமாதானம் பேசுனதுலாம் எனக்கு பிடிக்கவே இல்லை. அவர் அவ்வளோ அசிங்கப்படுத்துகிறார், எதுக்கு திரும்பி சமாதானம் பேசணும் அப்படின்னு தான் இருக்கு எனக்கு. என்ன நீங்கள் போய் சமாதானம் பேசி என்ன பண்ண போகிறீங்க திருப்பி அவரை மாதிரி ஒரு ஆள்கிட்ட? அவ்வளோ அசிங்கப்படுத்துறாரு. நான் அப்படி தான் பேசுவேன், அப்படி தான் பண்ணுவேன். அவர் லிட்ரலி பழி வாங்கினாரு. நீ போய் ஆதிரிகிட்ட பேசிட்டல்ல அப்படின்னு பழி வாங்குறாரு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா கூட ஆதிரை தான் அவரை பேசிகிட்டு இருந்தாங்க, அரோரா பேசலை. ஆதிரை பேசும்போது அமைதியாக இருந்தாங்க, அவ்வளோதான். அதுக்கு நீ அரோராவை இவ்வளோ பேச்சு பேசுகிற. எல்லாம் கமருதீன் நடக்கிற காரணம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆதிரை இப்படி பண்ணா, ஆதிரை அப்படி பண்ணா. அரோரா என்ன பண்ணா? ஒன்றும் பண்ணல. ஆனால் அரோரா கமருதீன் வேணும், எதுக்கு வேணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. சீரியஸாக ஒன்றும் புரியலைங்க. இந்த 2K கிட்ஸை பற்றி நம்மளுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நம்ம கொஞ்சம் ஓல்டு பீஸுங்கிறனால நம்மளுக்கு அதெல்லாம் தெரியல. பார்க்கலாம், நாளைக்கு டாஸ்க் வரும், என்ன டாஸ்க் வருதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக ஏதாவது மொக்க டாஸ்க்காக தான் இருக்கும். அப்படியே நல்ல டாஸ்க்காக இருந்தாலும் அவங்க மொக்கையாக தான் விளையாடுவாங்க. ஸோ பார்ப்போம். நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.